طلع البدر علينا.
முதல் கட்டமாக ஜிப்ராஹீல் என்று சொல்லக்கூடிய வானவரின் மூலமாக தூது அனுப்பப்பட்டதுக்கு பின்னால சில நாட்கள் என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால், அவருக்கு வரக்கூடிய அந்த தூதுத்துவம் பிந்த ஆரம்பிக்கிறது. எப்படி என்று சொன்னால், எத்தனை நாட்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் நபிகள் நாயகத்துக்கு இரண்டாவது தடவையாக ஆஹ் தூது வாரதுக்கு முன்னால பத்து நாட்கள் இடைவெளி கிடைக்கிறது. அப்ப இந்த பத்து நாட்கள் எப்ப அவருக்கு தூது அடுத்த இரண்டாவது கட்டம் வந்திக்கு என்று சொன்னால், முதல் கட்டம் வந்ததுக்கு பின்னால நபிகள் நாயகம் அவர்களுடைய வழக்கம் மூணு வருடமாக இருந்தது. ஒவ்வொரு வருடத்திலையும் ரமதானுடைய மாதத்துல ஹிரா எங்கக்கூடிய அந்த குகையில போயிட்டு உட்கார்ந்திருப்பார்கள் தானே. கடைசி வருடத்திலையும் நபி அவர்களுக்கு முதலாவது தூதுத்துவம் வார நேரத்துல தூது வார நேரத்துல நோன்பு ரமலானுடைய மாதம் இருபத்தி ஒன்றுடைய இரவாக இருந்தது. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருடத்துடைய காலமான அந்த ரமலானுடைய மாதம் முப்பதை பூர்த்தி செய்துவிட்டு அவர்கள் ஷவ்வாலுடைய முதல் நாள் தன்னுடைய வீட்டுக்கு திரும்புகின்ற நேரத்துல தான் இரண்டாவது தடவையாக அதே மலக்கு தூதுத்துவத்தை கொண்டு வருகிறார். அப்ப இந்த கணக்குப்படி பார்க்கிற நேரத்துல பத்து நாட்களுக்கு பின்னால நபி அவர்களுக்கு என்ன செய்யப்படுகிறது, இரண்டாவது தடவையாக தூதுத்துவம் வருகிறது. அப்ப இரண்டாவது தடவையாக வார நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த ஹிரா குகையிலிருந்து தன்னுடைய அந்த காலத்தை முடித்து விட்டு வெளியாகி வார நேரத்துல யாரோ ஒரு அழைக்கிற ஒரு சத்தம் கேட்கிறது. அவர் உடனே என்ன செய்யறாரு, நபிகள் நாயகம் அவர்கள் வலது பக்கம் பார்க்கறாங்க, யாரையும் காணல. இடது பக்கம் பார்க்கறாங்க, யாரையும் காணல. மேலுக்கு கீழுக்கு பார்க்கறாங்க, முன்னுக்கு பார்க்கறாங்க, யாரையும் காணல. பின்னுக்கு பார்த்தாங்க, யாரையும் காணல. எல்லா திசையிலையும் பார்த்தாங்க, யாரையும் காணல. உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, தன்னுடைய பார்வையை உயர்த்தி மேலுக்கு பார்க்கறாங்க. அங்க ஒரு தூதுவர் இருக்கிறாரு. எந்த தூதுவர் முதல் தடவையாக வந்தாரோ அதே வானவரான ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாரு. அவருடைய தோற்றத்துல வந்திருக்கிறாரு. அவர் அவர் அந்த எப்படி இருந்தார் என்று சொன்னால், நபிகள் நாயகமே கூறுகிறார், ஒரு கதிரையில உட்கார்ந்திருந்தாரு. அந்த கதிரையில உட்கார்ந்திருக்கிற நேரத்துல அவருடைய உருவம் வந்து வானத்தையும் பூமியையும் அந்த இடைப்பட்ட இடைவெளி எல்லாத்தையும் நிரப்பியதாக கூற கூறினாங்க. அப்போ உடனே நபிகள் நாயகம் அவர்களுக்கு உள்ளத்துல ஒரு பயம் ஏற்பட்டு, இந்த தோற்றத்தை பார்த்து பயம் ஏற்பட்டு உடனே அவங்க அப்படியே பூமியில விழுந்து விடுறாங்க. பின்னால் ஹதீஜா நாயகி தன்னுடைய மனைவியிடம் வந்து கூ-, கூறுகிறார்கள், என்னை போத்துங்கள், என்னை போத்துங்கள் என்று சொல்லி கூறுற நேரத்துல நான் ஹதீஜா நாயகி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவர்களுடைய மனைவி அவங்கள போத்தி அவங்கள ஆறுதல் படுத்தினதுக்கு பின்னால இரண்டாவது தடவையாக குர்ஆனுடைய வசனம் இறங்குகிறது. இது சூரா முத்தசிருடைய சூரா அத்தியாய முத்தசிர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில தான் இந்த வசனங்கள் இறங்குகிறது. இரண்டாவது தடவையாக யா ஐயுஹல் முத்தசிர், போர்த்தி கொண்டிருப்பவரே, கும் ஃபஅன்திர், எழும்புங்கள், நீங்கள் மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள், அல்லாஹுவை பற்றி எச்சரிக்கை செய்யுங்கள், அவர்கள் செய்யக்கூடிய பாவத்தை பற்றி எச்சரிக்கை செய்யுங்கள், அவர்களுக்கு நரகத்தை பற்றி எச்சரிக்கை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறினார். வரப்பக்க ஃபக்கப்பிர், மேலும் உங்களுடைய இரட்சகனான அல்லாஹுவை புகழுங்கள், அவனை ஒருமைப்படுத்துங்கள், அவனுடைய சக்திகளை மக்களிடம் பேசுங்கள். வசியாபக்க ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை சுத்தம் செய்யுங்கள். வர்ருஜுஸ ஃபஹ்ஜுர், பாவமான காரியம் அல்லாஹுடைய அல்லாஹுடைய கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய காரியம் எல்லாத்தையும் விட்டும் நீங்கள் ஒதுங்கி இருங்கள் என்கிற இந்த வசனம் இறங்குகின்றது. இந்த வசனம் இறங்கினதுக்கு பின்னாலதான் நபிகள் நாயகம் அவர்களுக்கு பாரி ஒரு பொறுப்பொன்று கொடுக்கப்படுகிறது. கடைசியாக அதே வசனத்துல அதே அத்தியாயத்துல இறங்கினது வலி ரப்பிக ஃபஸ்பீர், உங்களுடைய இரட்சகனுக்காக வேண்டி நீங்கள் பொறுமை காருங்கள், பொறுமை காத்திருங்கள் என்பதாக இறங்குகின்றது. அப்பதாவது இந்த கருத்து என்ன, இந்த ஆயத்து இந்த ஆயத்தின் மூலமாக எதை உறுதிப்படுத்தினார், எதை அல்லாஹு தாலா உறுதிப்படுத்தினான் என்று சொன்னால், இதுக்கு பின்னால் உங்களுக்கு நிம்மதி கிடையாது, இதுக்கு பின்னால் பல பிரச்சனைகள் பல கஷ்டங்களை நீங்கள் எதிர்நோக்க வர வேண்டியிருக்கிறது. அதனால இப்ப நீங்க ஓய்வெடுத்த காலம் முடிந்து விட்டது, நீங்க போத்தி கொண்டிருந்த காலம் முடிந்து விட்டது, நீங்கள் இப்ப எழும்பி உங்களுடைய இறைச்சகனுக்காக வேண்டியும் உங்களுடைய சமுதாயத்துக்காக வேண்டியும் நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு தருணம் வந்து விட்டது. அதனால உங்களுடைய ஓய்வை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் எழும்பி சென்று மக்களிடத்தில் என்னை பற்றி நீங்கள் கூறுங்கள் என்கிற கட்டளை அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே நேரத்துல இதனால வரக்கூடிய எல்லா வகையான கஷ்டமான நிலைமையிலையும் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தை முடிக்கிறான். இதற்கு பின்னாலதான் நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய தாவா பணியை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தாவா பணி எப்படி செய்ய ஆரம்பிக்கிறார்கள் என்று சொன்னால், இது சாதாரண ஒரு மனிதனால கூட கற்பனை செய்ய முடியாத பல சிக்கல்கள் பல நிலைமைகளுக்கு மத்தியில தான் இந்த நபிகள் நாயகம் என்று சொ- நபிகள் நாயகம் என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய அந்த தாவா பணியை செய்கிறார்கள். மக்காவுல பதிமூணு வருடம் தாவா பணி செய்கின்றார்கள், மதீனாவுல இருபது பத்து வருடம் தாவா பணி செய்கிறார்கள். மொத்தம் இருபத்தி மூணு வருட காலம் தாவா பணி செய்கின்றார்கள். அதில் மக்காவில் மூணு வருட காலம் இரகசியமான முறையில தன்னுக்கு தனக்கு நெருக்கமானவர்களுக்கு மத்தியில தான் தாவா பணி செய்கின்றார்கள். எனவே அந்த தாவா பணி எப்படி இருந்தது, அந்த இரகசியமாக செய்த தாவா பணியில் யார் யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், யார் யார் இஸ்லாத்தை யார் யார் நபிகள் நாயகத்துடைய கட்டளையை அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றினார்கள் என்கிற விடயங்களை நாங்க என்ன செய்யலாம், பார்ப்பதற்கு முடியும். அடுத்ததாக இரகசியமான முறையில மூணு வருட காலம் மக்காவுல தாவாவுடைய பணி நபிகள் நாயகம் அவர்கள் செய்கிறார்கள். அப்ப எப்படி இவர்கள் இந்த மூணு வருடம் இரகசியமாக செய்தார்கள் என்று சொன்னால், ஏன் செய்தார்கள் என்று சொன்னால், அப்படி இரகசியமாக செய்யாம பகிரங்கமாக செய்தால் ஏதும் ஆபத்துகள் வாரதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏன், அவர் இருக்கக்கூடிய சமுதாயம் மிகவும் மோசமான கல் நெஞ்சமுள்ள மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு நல்ல குணம் இருக்கல்ல, பிரச்சனைக்குரிய தீர்வாக அவர்கள் வாளை எடுப்பதைத்தான் ஒரு தீர்வாக அவர்கள் கருதினார்கள். இப்படியான மக்களிடத்தில திடீரென்று போயிட்டு ஒரு மார்க்கத்தை செல்வதற்கு நபிகள் நாயகம் அவர்கள் தயாராகவில்லை. அதனால அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த நண்பர்கள், குடும்பத்தாரர்கள் இவர்களுக்கு முதலாவது என்ன செய்கிறார்கள், தாவாவுடைய பணியை எத்தி வைக்கிறார்கள். இதன் முதற்கட்டமாக நபி அவர்களுடைய வார்த்தை வார்த்தையை நம்பி அவர்கள் கொண்டு வந்த தூதுத்துவத்தை நம்பி முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அவர்களுடைய மனைவியான ஹதீஜா நாயகி அவர்கள்தான். அதற்கு பின்னால நபிகள் நாயகத்துடைய அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளையான ஹாரி ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு பின்னால நபி அவர்களுடைய சாச்சாவுடைய மகனான அலி ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் அந்த நேரத்துல ஒரு சின்ன வயசுள்ள ஒரு சிறுவராக இருந்தார்கள். அதற்கு பின்னால நபி அவர்களுடைய தோழரான நண்பரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள்தான் முதன் முதலாக நபி அவர்களுடைய இந்த தாவா பணியை நம்பி, அவர்களுடைய வார்த்தையை நம்பி, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்லி நம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த தாவத்துடைய இந்த அழைப்பு பணியை கொஞ்சம் விஸ்தீர்ணப்படுத்துகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவரும் மக்களுக்கு மத்தியில நல்ல ஒரு நன்மதிப்பை பெற்றவர், ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு நல்ல பண்புள்ள ஒரு நபராக இருந்தார். இவருக்கு நெருக்கமான சில நபர்களை இஸ்லாத்தின் பக்கம் இரண்டாவது கட்டமாக அழைக்கிறார். இவருடைய இந்த தாவா பணியை ஏற்று உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹுடைய ம-, மருமகன், அதே மாதிரி ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, abdurrahman பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா பின் உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி எட்டு நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எப்பொழுது? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய அழைப்பு பணியின் மூலமாக. இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இந்த ஆரம்ப கட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை ஆண்கள் பெண்கள் இருபாலாருமாக நூத்தி ப-, நூத்தி முப்பது பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் ஆரம்ப கட்டத்துல. இதுதான் ஆரம்ப கட்டத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முறையாகும். அதற்கு பின்னால அந்த காலகட்டத்துல இவர்களுக்கு என்று சொல்லி தனியான ஒரு இபாதத் கிடையாது. இப்படித்தான் பெண்கள் இருக்கணும், இப்படித்தான் ஆண்கள் இருக்கணும், அது ஹராம் இது ஹராம் என்று சொல்லி ஜக்காத் கொடுக்கணும், ஹஜ்ஜி செய்யணும்னு சொல்லி அல்லாஹு தாலா எந்த ஒரு கடமையையும் அல்லாஹு தாலா அவர்கள் மீது சுமத்தாட்டவில்லை. அது மாறாக அவர்களுக்கென்று சொல்லி தொழுகை மாத்திரம் இருந்ததாகத்தான் பல அறிவிப்புகள் மூலமாக உறுதிப்படுத்தப்படுகிறது. தொழுகை என்று சொல்லக்கூடிய ஒரு முறை கொடுக்கப்பட்டு அதை அவர்கள் செய்து வந்தார்கள். ஆனால் அந்த தொழுகை கடமையானதா அல்லது சுன்னத்தானா சுன்னத்தாகத்தான் தொழ வேண்டுமா என்கிற விடயத்தில உலமாக்களுக்கு மத்தியில அதுல ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. என்றாலும் இந்த காலகட்டத்துல, ஆரம்ப காலகட்டத்துல நபி அவர்களுக்கும் நபி அவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்களுக்கும் முதலாவது அல்லாஹ் கொடுத்த வேலைதான் உங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துங்கள். உள்ளம் சரியாகினால் மாத்திரம்தான் அவர்கள் எதை சொன்னாலும் எது அவர்களுக்கு கட்டளையாக கொடுக்கப்பட்டாலும் அதை எடுத்து நடப்பார்கள். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை சரியாக்குங்கள், உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குங்கள், உங்களுடைய உள்ளத்தை இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா ஆர்வமூட்டினான். நபி அவர்களுக்கு தூது தூ-, தூதுகளை தூதுகளை அனுப்பி கொண்டிருந்தான். குர்ஆனுடைய வசனங்களை அனுப்புவதின் மூலமாக முதலாவது அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு கொடுத்த கட்டளை தான் அவர்களுடைய உள்ளத்தை சுத்தம் செய்ய வேண்டும், அவர்களுடைய குணத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு சொர்க்கம் நரகத்தை பற்றி வர்ணிக்கப்பட்டது, நரகத்துடைய வேதனை வர்ணிக்கப்பட்டது, அதே நேரத்துல சொர்க்கத்துடைய இன்பங்களை வர்ணிக்கப்பட்டது. எப்படி வர்ணிக்கப்பட்டது என்று சொன்னால் தன்னுடைய கண்களால் பார்ப்பதை போல அவர்களுக்கு வர்ணிக்கப்பட்டது. இப்படித்தான் ஆரம்ப மூணு வருடங்கள் நபி அவர்களுடைய தாவாவுடைய பயணம் மக்காவுல இருந்தது. தனி நபர்களை சந்தித்து தனி நபர்களுடைய சீர்திருத்தமாகவே நபி அவர்களுடைய இந்த தாவா பயணம் மக்காவுல ஆரம்ப மூணு வருடம் இருந்தது. இரகசியமாகவே செய்தார்கள். ஒரு சிலருக்கு இப்படி ஒரு புதிதாக ஒரு மார்க்கம் வந்திருக்கிறது என்று சொல்லி குறைஷிகளாக இருக்கக்கூடிய நபி அவர்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற சிலர்களுக்கு தெரிந்திருந்தாலும் அவர்கள் அதை பெரிசாக எடுக்கல. ஏன் இதை பகிரங்கமா சொல்லாததன் காரணத்தால அவர்களும் இதுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இதுக்கு பின்னால் தான் இந்த மூணு வருடங்கள் கடித்த முடிந்ததுக்கு பின்னால் தான் அல்லாஹ்விடமிருந்து அனுமதி கிடைக்கிறது. உங்களுடைய தாவாவை என்ன செய்யுங்கள், ஆஹ் பகிரங்கமாக செய்யுங்கள், மக்களுக்கு மத்தியில பகிரங்கமாகவே நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழையுங்கள்ங்கிற கட்டளை அல்லாஹ்வின் மூலம் பிறப்பிக்கப்படுகிறது. அதுக்கு பின்னால நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்ற வரைக்கும், அதாவது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து செல்கின்ற வரைக்கும் அவர்களுடைய பகிரங்கமான தாவாவுடைய பணி மக்காவுல நடக்க ஆரம்பிக்கிறது.